மன்னார் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பெண் ஒருவர் மரணமடைந்துள்ளார். இம்மரணம் வைத்தியசாலையின் கவனயீனம் காரணமாக சம்பவித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் வைத்தியர் அர்ச்சுனா நேற்றைய தினம் இரவு மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். வைத்தியர் அர்ச்சுனா அங்கு சென்றபோது வெளி நோயாளர் பிரிவில் வைத்தியர்கள் யாரும் கடமையில் இருக்கவில்லை எனவும் பின்புதான் வைத்தியர் ஒருவர் வந்ததாகவும் அவர் மதுபோதையில் இருந்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் இது தொடர்பான உண்மைத்தன்மையை உறுதி செய்ய முடியவில்லை. வைத்தியர் அர்ச்சுனா தற்போது பேராதனிய வைத்தியசாலையில் கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பார்த்து கொண்டு ரெண்டு பேர் வீடியோ எடுக்கிறாங்க, டிரெக்டர் பெர்மிஷன் இல்லாம வீடியோ எடுக்கிறாங்க. என்ன நீங்க வச்சு விட்டு வந்திருக்கீங்க நீங்க?
ஆஹா, யோகேஸ்வரன் சொல்லுங்க.
தம்பி, நீங்க வீடியோ எடுக்க இயலாது, நீங்க வீடியோ எடுக்கலாம், நீங்க வாங்குறது போறது வேற பிரச்சனை. ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ எடுக்கலாம்.
ஏ ஏ இங்க வாங்க, இங்க வாங்க. டாக்டர் யோகேஸ்வரன், யோகேஸ்வரன், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இங்க செய்யலாது, சரியா? நான் நான் ஒரு மெடிக்கல் அட்மின். நீ
அரவிந்தன், அரவிந்தன், இங்க வாங்க. நீங்க நான் உன்னோட ஃப்ரெண்ட், நல்ல ஃப்ரெண்ட் நான், சரியா? அரவிந்தன் நான் நல்ல ஃப்ரெண்ட், உன்னோட யூடியூபர் ரசிகன் நான், சரியா? இந்த விஷயத்துல வந்து உன்னோட சகோதரன் மாதிரி இதை நினைச்சுக்கோ, சரியா? உன்னோட சகோதரன் மாதிரி நினைச்சுக்கோ, சரிதானே? இதுல வந்து நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் ஒரு ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கு. இதுல திடீரென்று அவர் கூப்பிட்டு வந்தாப்பே நீ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடாது.
நானே
அப்ப இது புள்ள, இது புள்ள, இது வீடியோ எடுக்கிறது புள்ள, சரியா? இது புள்ள, வீடியோ எடுக்கிறது புள்ள. நான் உன்னோட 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 யூடியூபர் சரியான நான் ஒரு ரசிகன் நான், சரியா? உனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் தாரோம், சரிதானே? அவர் எடுக்கலாம்னு சொல்லி போட்டு அவர் லைவ்ல எடுத்துட்டு போகட்டும்.
நீங்க கத்தலாம், நீங்க என்ன வேணும்னா கத்தலாம். நீங்க அசாத்துக்கு எதிராக, அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம். நான் கோர்ட்ஸுக்கு டாக்டர் அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம்.
யாருக்கு யாருக்கு அசாத் இல்ல, அசாதின் பேர்ல யாராவது திருச்சியில் ஒரு ஆள் இருந்தாலும் நான் நேர்மையா தான் நடப்பேன்.
அப்படியா? நீங்க அப்ப நீங்க ஹாஸ்பிட்டல் நீங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து கத்தலாம்.
Yes yes doctor, yes. கத்தலாம இல்ல, நீங்க அத்துமீறி ஒரு ஃபீமேல் வார்டுக்கு நீங்க போறதுக்கு நீங்க யாரு யார் ரைட்ஸ் டாக்டர்?
நான் ஹாஸ்பிட்டல் நான் ஒரு நான் ஒரு hospital let me talk myself let me talk myself.
அது சொல்லுங்க. எங்களோட staff என்ன கம்ப்ளைண்ட், எங்களோட டியூட்டில இப்படி ஒரு ஆள்
I am a hospital director as well. And எப்போ இப்பவும் நான் தான்.
எப்ப என்ன காலம்? மன்னா ஹாஸ்பிட்டல்ல
நோ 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 உங்களுக்கு இங்கிலீஷ் விளங்காதா அசாத்?
மன்னா ஹாஸ்பிட்டல் டாக்டரா நீங்க?
உங்களை தமிழ்ல சொல்லுவேன் நான்.
மன்னா ஹாஸ்பிட்டல் டிஎம்ஓவா? மன்னா ஹாஸ்பிட்டல் டாக்டரா? இல்ல தானே.
ஸோ அப்போ வேற ஹாஸ்பிட்டல் டாக்டர் ஒருத்தர் வந்து கதைக்கல,
டாக்டர் வந்து அது அனுமதி எடுத்து உள்ள போலாம்.
அனுமதி எடுத்திருக்கு, கால் பண்ணி கதைச்சிருக்கு. எப்படி உங்களோட டிரெக்டர்கிட்ட அடிச்சு கேளுங்க டிரெக்டர்.
யார்கிட்ட கதைச்சு நீங்க?
ஜோயஸ்வரன், நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இதை சொல்ல வந்து நீங்கள்?
சொல்லிட்டு நீங்க சொல்ல வேண்டியது
ஆ ரைட், நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்க? ரைட், நாங்கள் சொன்னோம்.
ஆசாத் வந்து ரெண்டு மூணு மாசம் சரிதானே?
ரைட், விளங்கல.
அது ஆசாத் டாக்டர் வந்தவங்க டாக்டர் மூன்று மாசம்.
அவருக்கு சம்மாந்துறையில் கணக்கு வழக்கல் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தான் வழக்கு, உங்களுக்கு வழக்கு.
அப்படியா? ரைட், ஓகே, சந்தோஷம். நாங்கள் சந்திப்போம். நீங்கள் முதல்ல அடி கொத்தண்டு எல்லாம் சொன்னீங்க, அவனை அவனை எல்லாம் விரட்டு. நீங்கள் இந்த படியனே நீங்கள் நீங்கள் எடுத்தீங்க வீடியோ அப்போ?
அது வீடியோ எடுக்கணும் என்ன? நான் நான் நாளை போலீஸ் நான் நாளை போலீஸ் வந்து போடணும்.
ஆ, நீங்கள் எடுக்கலையா? இவர் எடு உன்னோட கிடக்கு தான் இந்த வீடியோ எடுத்து. ரைட், நாங்களும் போலீஸ் வந்துருக்கேன்.
உங்களுக்கு அனுமதி இல்லாமல் வீடியோ எடுத்தா போலீஸ் வந்து காட்டுங்க.
අපිත් දානවා. දැන් මේ එක්කෙනෙක් මරලා දාලා ඊට පස්සේ ඔහොම වහන්න බෑනේ පුතා.
விமல் என்ன
හරිද? එක්කෙනෙක් දැන් ඔයාගේ නංගි කෙනෙක් මැරුණොත් මොකද කරන්නේ?
මම දන්නවා.
ආ ඔයා ඔයාලා දැන් ඩොක්ටර්ස්ලා බේරගන්න හදන්න එපා.
හරිද? මම මම කට්ටිය දන්නවා.
මමත් ඩොක්ටර් කෙනෙක් හරිද? දැන් එක්කෙනෙක් මරලා දාලා උදේ රෑ දොළහට ඇවිල්ලා තියෙනවා හත වෙනකම් බලලා තිබුණේ නෑ කවුරුත්. ඒකට මොක
නේ ඔයාට ඔයා ඇඩ්මිට් කර ඉගෙනගෙන තියෙනවා කොහොමද මේ පොසිෂන් එක ඇතුළට එන්න පුළුවන්?
කවුද ඒ කවුද පොසිෂන් නැතුව ගියේ? මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා ගියේ.
ඩිරෙක්ටර් ඉන්න ඕනේ ඈ?
ඩිරෙක්ටර්ට කතා කරලා තියෙන්නේ
ඩිරෙක්ටර් කිව්වද අපි කට්ටියට?
නෑ ඔයාලා ඔයාට ඇවිල්ලා කියන්න ඕනේ ඔබතුමා මේ එම් ඕ කෙනෙක් නේ.
නෑනේ.
මම එම් එස් සී ඇඩ්මින් කෙනෙක් නේ. ඔබතුමාට කියන්න ඕනේ නෑනේ මට. ඔයාට තේරුණාද? මේ මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා තමයි ඇතුලේ ගියේ. ඔයා ඇවිල්ලා ඔයා තමයි සද්ද දැම්මේ, වැඩිපුර සද්ද දැම්මේ අරයා. මං ඒක නඩුවෙන් බලා ගන්න. මේ ඕගොල්ලෝ ලෙඩ්ඩෙක් මරලා මේ බලන්නකො මිස්ටර් මේ එන්නකො මේ ලෙඩ්ඩෙක් මරලා උන් බේර බේර ගන්න හදන්න එපා.
අපි දන්නවා ඩොක්ටර් ඔක්කොම.
හරිද? අපි දානවා, අපි කුසාවේ දානවා මේ කේස් එක. කුසාවෙන් බලාගමු. උඹලා ඇවිල්ලා දාපු සත්‍යයක් ඔක්කොම ටික වීඩියෝ.
மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நான் ஒரு டென் நைன் தேர்ட்டி அப்படி இருக்குமென்னு நினைக்கிறேன். வரைக்குள்ள வந்து அங்கே ஒரு சிங்கள டாக்டர் ஒரு ஆள் தான் ஓபிடி அவர் அவர் ஓபிடியில் இருக்கல. He went to sleep. அவர் நித்திர ஓபிடியிலையும் இருக்கல. பத்து மணிக்கு அவர் நித்திர உள்ள போயிட்டார். அதுக்கு பிறகு அவரோட கதைச்சு நான். அப்போ சரியான ரஃபாக தான் கதைச்சவர். நீர் என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வர? அப்போ நான் சொன்னேன், அப்போ நான் ஒரு டாக்டர், அதோட நான் ஒரு மெடிக்கல் அட்மின், இப்போ சிஸ்டத்தில் தான் இருக்கிறேன். நான் நான் வந்து உங்களோட கதைக்கிறதுக்கு என்னென்னு கதைக்கிறதுக்கு கேட்க அப்போ அவர் கத்திக்குள்ளாரி டாக்டர் அசாத்துக்கு கோல் எடுத்தார். அப்போ அசாத் கதைச்சிட்டு அங்கே உள்ளுக்குள்ளே போய் கதைச்சினோம். திருப்பி வந்து கதைச்சினோம். ஒரு திருப்பி வந்து கதைச்சினோம். அப்போ கதைச்சிட்டு வந்து அவர் சொன்னார், நீர் உள்ளுக்க போயிடாது, பெர்மிஷன் தரேன். நான் சொன்னேன், நீங்கள் எனக்கு பெர்மிஷன் தரையில ராசன், நான் போயிட்டு வரேன்னு போட்டு போர்டு போனேன். போட்டை போய் மிஸ் மேரோட கதைச்சேன். நான் போட்டுன்ற மிஸ் மேரோட கதை மாதிரி துளசி இன்னொரு மிஸ் ஒன்று கதைச்சவன், மற்ற இன்னொரு மிஸ் ஒரு ஆள் முதல்ல அவன் ரெக்கார்டிங் எல்லாம் வச்சிருக்கிறேன். நான் கதைச்சது வந்து பேஷண்ட்டுக்கு வந்து ரெண்டு மணிக்கு வந்து ஏழு மணி வரைக்கும் கனியுலா கூட போடாம தான் அந்த பேஷண்ட் செத்து இருக்குது. அதுக்கப்புறம் வெளியே வா வெளியே வான்னு சொல்லிட்டு ஜூனியர் லீடர் வந்து கத்தினவர். அந்த ஒரு முஸ்லீம் ஒரு ஆள் நிற்கிறார், பார்த்தீங்கன்னா தெரியும். ஜூனியர் லீடர் கத்தினவர். அவர் டாக்டர் எம்எஸ்க்கு எப்படி கத்தினது தானே நாங்கள் டிபார்ட்மெண்ட் இன்கொயரி போடுவோம். அதுக்கப்புறம் நான் ஓபிடிக்கு வந்தேன்னா டாக்டர் அசாத் அதுக்கப்புறம் வந்தவர் கொஞ்சம் நிறவரியில் இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு வடிவாக தெரியலை, கண்ணெல்லாம் சிவப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் கத்தின அந்த வீடியோக்கள் வந்து யூடியூப்பில் வருமான்னு நினைக்கிறேன். இப்போ நான் அந்த வீட்டை வீட்டை போகிறேன்னு சரி சரியான கவலையாக இருக்கேன்னு சொன்னாலும் ஒரு கொலையை செஞ்சுட்டு நாங்களே என்கொயரி செய்யலாது, அதை போலீஸாக அந்த என்கொயரி செய்யணும். இரவு பன்னெண்டு இருபத்தி மூன்றுக்கு ஏதோ பேஷண்ட் வந்திருக்குது. விடிய ஏழு மணி வரைக்கும் ஒரு கனிவிழா கூட போட தான் செத்துருக்கு. அதுக்குரிய நியாயத்தை நாங்கள் தேடி கண்டுபிடிப்போம். இவர் டாக்டர் அசாத் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே படித்து வச்சிருக்கிறார். பாப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. Thank you so much.